srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு பனிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்தரம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதாவது உத்தரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் கொடுத்துருக்கா. அதனைத் தொடர்ந்து சித்தம் அப்படிங்கிற ஒரு நாமயோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் மதியம் பதினோரு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பா. இது போக இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய ஆடி அமாவாசையை கழிந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாளை, அதாவது ஸ்ராவண சுத்த சதுர்த்தின்னு சொல்லுவா. இந்த நாளானது நாக சதுர்த்தி என்ற பெயரிலே கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் அந்த நாக சதுர்த்தி நோன்பு எடுப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுபோக இன்றைய தினம் தூர்வா கணபதி விரதம் அப்படின்னு கொடுத்திருப்பா. தூர்வா அப்படின்னு சொன்னா, தூர்வா யுகம் சொன்ன அருகம்புல், அந்த அருகம்புல்லை கொண்டு கணபதியை பூஜை செய்து விரதம் இருக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாளினை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்துருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம். பகல் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னே சொல்லலாம். தேவதர்ஷினி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த தேவதர்ஷினிங்கிற நேயர் வந்து ஒரு ப்ளஸ் டூ மாணவி. அவர் கேள்வி கேட்டிருக்கார். எப்படி கேட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தா, பஞ்சாங்கத்தை எப்படி நம்புவது அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் என்ன கேட்கிறார் சொல்லி பார்த்தோம்னா, சூரியன் ஒரு விண்மீன் என்று அறிவியல் சொல்கிறது. அதாவது அது ஒரே இடத்துல தான் இருக்கும், சூரியன் வந்து சுற்றி வராது. சூரியனைத்தான் நம்ம சுற்றி வரோம் அப்படிங்கிறத நம்ம அறிவியலில் படிக்கிறோம். ஆனால் தமிழ் மாத பிறப்பு நாளிலே, அதாவது நீங்கள் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு நாளன்னைக்கும் சொல்கிறீங்க, சூரியன் இப்போ வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆயிட்டான்னு சொல்கிறீங்களே, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு நாளன்றும் சூரியன் பெயர்ச்சி ஆகிறது என்று சொல்கின்ற அந்த பஞ்சாங்கத்தை எப்படி நம்புவது என்பதுதான் இவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சூரியன் ஒரு விண்மீன், அது ஒரே இடத்திலேதான் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பூமிதான் அந்த சூரியனை சுற்றி வருகிறது என்ற உண்மை நம்முடைய மகர்ஷிகள் எல்லோருக்குமே தெரியும். இந்த உண்மையை வேதமே நமக்கு அறிவுறுத்தி சொல்கிறது. அதாவது இந்த உலகம் உருண்டை அப்படிங்கிறத வந்து ஒரு கிபி பதினாறாம் நூற்றாண்டுல தான் இந்த ஐரோப்பியர்களே, அந்த பதினாறாம் நூற்றாண்டினுடைய இறுதியில தான் ஐரோப்பியர்களே அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய அந்த சாஸ்திரமானது, அந்த ஜோதிஷ சாஸ்திரமானது இந்த உலகம் உருண்டைதான் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லி இருக்கு. அவ்வளவு தூரம் கண்டுபிடிச்ச வாளுக்கு கண்டிப்பா சூரியனும் ஒரு விண்மீன் தான், ஒரே இடத்திலே தான் சுற்றி கொண்டிருப்பது என்பது தெரியாதா? அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இது போக நாம் வரலாற்றிலேயே பார்க்கலாமே, வராகமிகிரர் அப்படிங்கிறவர் இருக்கார், ஆரியப்பட்டா அப்படிங்கிறவர் இருக்கார். இவெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய வானவியல் அறிஞர்கள். அவர்களுடைய கால்குலேஷன்ஸ்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த தியரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அந்த ட்ரிக்னாமெட்ரிக்கல் தியரத்தை பிரேக் பண்ணுற மாதிரி அவெல்லாம் நிறைய கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கா. அது சம்பந்தப்பட்ட புத்தக அறிவினை நீங்கள் எல்லோருமே வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது அடியனுடைய பிரார்த்தனை. ஆனால் மாசா மாதம் இப்படி சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்லலை சார் அப்படின்னு சொன்னால், இது நாம் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு கருத்து தான். அப்படி மாசா மாதம் எப்படி சார் பின்ன ஒவ்வொரு ராசிக்கு சூரியன் வரார் அப்படின்னு சொன்னால், இந்த அண்டம் இருக்கிறதல்லவா, இந்த அண்டத்தினையே பனிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த அண்டம் என்பதும் சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. இந்த உலகத்திலே எது ஒன்றுமே நிலையாக ஒரே இடத்திலேயே நிற்பதில்லை, எல்லாமே இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இயக்கம் அப்படிங்கிறது அடிப்படையான கான்செப்ட். இந்த கான்செப்டை நமக்கு மெய்ப்பிக்கின்ற விதமாகத்தான் பெருமாளுடைய கையில பார்த்தோம்னா அந்த சுதர்சன சக்கரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கா. இந்த சக்கரமானது எப்படி சுற்றி கொண்டே இருக்கிறதோ அதற்கு ஒரு கதை மாதிரி கூட நமக்கு சொல்லியிருப்பா. பெருமாள் கையில சக்கரம் சுற்றுறது நின்றுடுத்துன்னு சொன்னா இந்த லோகமே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அதுபோலத்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது, இந்த அண்டமும் சுற்றி கொண்டே இருக்கிறது. சூரியனானவர் ஒரே இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ராசி மண்டலமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இந்த ராசி மண்டலம் சுற்றும் பொழுது எந்த ராசி மண்டலமானது சூரியன் இருக்கின்ற பகுதிக்கு நேராக கீழ் திசையிலே வருகிறதோ அந்த ராசி மண்டலத்திலே சூரியன் சஞ்சரிப்பதாக இவர்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்கிறார்கள். அதனை நாம் புரிந்து கொள்கின்ற விதமாக, இப்படிலாம் ரொம்ப சயின்ஸாக சொன்னால் யாருக்கும் புரியாதானே, அதனால சூரியன் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காளே தவிர மற்ற கிரகங்கள் தான் சுற்றி கொண்டிருக்கின்றன. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அது டிஃபரன்ஸே வரும் தெரியுமா? ஒரு கான்ஸ்டன்டான பீரியடுங்கிறது இருக்காது. ஆனால் இந்த சூரியனுடைய சுழற்சி மட்டும் பார்த்தோம்னா கரெக்டாக கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் தெரியுமா? இப்படித்தான் அப்படிங்கிறத தெளிவாகவே வச்சிருப்பா இல்லையா? மாதம் ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குதுன்னா இந்த அந்த அண்டம் சுற்றி கொண்டிருக்கிறது அல்லவா, அதனுடைய வேகத்தினை கொண்டு அந்த நேரத்திலே எந்த ராசி மண்டலமானது அந்த சூரியனுக்கு நேராக, பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனுக்கு நேராக கீழ் திசையிலே எந்த மண்டலமானது வந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் அந்த மாதம் என்று தீர்மானித்தார்கள். உதாரணத்துக்கு இப்போ ஆடி மாசங்கிறது நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா சூரியனுக்கு நேர் கீழ் திசையில பார்த்தோம்னா அந்த கடக ராசின்னு சொல்றா இல்லையா, அந்த கேன்சர் அப்படிங்கிற அந்த மண்டலமானது அப்படி டிராவல் பண்ணிட்டே இருக்கும். அதற்கு நேராக சூரியன் இருப்பதால் தான் இந்த மாதத்தினை ஆடி மாதம் அல்லது கடக மாதம் என்ற பெயரிலே நாம் அழைக்கிறோம். ஆக தாராளமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அல்ல, இருநூறு சதவீதம் நீங்கள் பஞ்சாங்கத்தை நம்பலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் சுபதினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.